அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் அன்றாடம் நிகழக்கூடிய சில அதிசய சம்பவங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா, திருப்பதியில் தினமும் பார்க்கும்போது மண் பானையில் தான் தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மண் பானைகளில் தினமும் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விதமான பொருள் எடுத்து செல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த பல்வேறு சுவாரஸ்யமான தகவலோடு திருப்பதி ஏழுமலையானை வழிபடுவதற்கு அப்படின்னே ஒரு முறை கையாளப்படுது. அந்த முறை என்ன அப்படிங்கிறத பற்றியும் நாம் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் அன்றாட நிகழக்கூடிய சில அதிசய சம்பவங்கள், அம்சங்கள் அப்படிங்கிறது வெகு விமர்சையாக மக்கள் மத்தியில் வியப்பையும் ஆச்சரியத்தையும் இன்றளவும் ஏற்படுத்தி வருது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா செயற்கையான பச்சை கற்பூரத்தை ஒரு அமிலம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இதை ஏதேனும் ஒரு கருங்கல்ல தடவினா அந்த கல் வெடிப்பு ஏற்பட்டுவிடும். ஆனால் இந்த பச்சை கற்பூரத்தை தினமும் திருநாமமாக இடப்பட்டு வருதுங்க. ஆனால் ஏழுமலையான் சிலையில் எந்த ஒரு வெடிப்பும் ஏற்படுறது கிடையாது. அதே மாதிரி சொர்க்கவாசல் திறப்பதில்லை. அதாவது எல்லா புராதன பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்கவாசல் இருக்குங்க. அது மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் போது சொர்க்கவாசல் திறப்பு வைபவம் கிடையாது. அது கொண்டாட்டம் மட்டுமே இங்கே செயல்படுத்தப்படுறது. அதே மாதிரி மண் சட்டியில தான் பிரசாதமும் படைக்கப்படுது. அதாவது கோடி கோடியாக பக்தர்கள் இறைவனுக்காக காணிக்கையாக கொட்டி கொடுக்குறாங்க. திருமலை கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு, சித்ரான்னம், பாதாம் கேசரி, அதிரசம், வடை, முறுக்கு, பொங்கல், புளி சாதம் உள்ளிட்ட உணவு பதார்த்தங்கள் வழங்கப்பட்டு வருது. ஆனால் திருமலை மூலவர் வெங்கடாச்சலபதிக்கோ அன்றாடம் புதிய மண் சட்டியில் தயார் செய்யப்பட்ட தயிர் சாதம் மட்டும்தான் நெய்வேத்தியமாக படைக்கப்படுது. இப்படி ஒரு பிரசாத படையல் வேறு எந்த கடவுளுக்கும் படைக்கப்படுறது கிடையாதுங்க. அதே மாதிரி திருமாலுக்கு வில்வ இலை அர்ச்சனையும் செய்யப்படுது. வில்வ இலை அர்ச்சனை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கே உரியது அப்படின்னு சொல்லலாம். திருமாலுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தோன்னா துளசி தான். சிவபெருமானுக்கு உகந்தது வில்வ இலை. எந்த ஒரு வைணவ கோவில்கள்லையும் இல்லாத வகையில் திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் முன்பு வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனைக்கு வில்வ இலை பயன்படுத்தப்படுது. அதற்கு பதிலாக தற்போது ஒவ்வொரு மார்கழி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யப்பட்டு வருது. இப்படி சைவ வைணவ ஒற்றுமைக்கு சிறந்த ஸ்தலமாக திருப்பதி விளங்குது. அதே மாதிரி எப்பொழுதுமே வியர்க்கக்கூடிய திருமால் சிலையாக இச்சிலை காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமலை கோயில் சுமார் 3000 அடி உயரத்தில் அமைந்திருக்கு. குளிர் பிரதேசமாகும். ஆனாலும் எப்போதும் பெருமாள் சிலையினுடைய வெப்பம் 110 டிகிரி ஃபாரன்ஹீட்டை விட குறைவதே கிடையாது. அது என்றும் அதிசயமாகவே பார்க்கப்படுது. தினமும் அதிகாலை 4 மணிக்கு குளிர்ந்த பாலால் அபிஷேகம் செய்யப்படும். அப்போது பெருமாளுக்கு ஏற்படக்கூடிய வியர்வையை பீதாம்பரத்தால் துடைத்து எடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையானுக்கு தினமும் அபிஷேக அலங்காரம் செய்யப்படுவது வழக்கம். அதற்காக உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பொருட்கள் வர வைக்கப்படுகிறது. குங்குமப்பூ ஸ்பெயின்லையும், கஸ்தூரி நேபாளத்தில் இருந்தும், புனுகு சீனாவில் இருந்தும், வாசனை திரவியங்கள் பிரான்ஸில் இருந்தும், இன்னும் பிற வாசனை திரவியங்கள், அபிஷேக அலங்கார பொருட்கள் உலகின் பல இடங்களில் இருந்து தினமும் அனுப்பி வைக்கப்படுது. இப்படி தினமும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு நீர் கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய புஷ்பகரணையில் விடப்படுது. இந்த புஷ்பகரணையில் ஆண்டிற்கு ஒரு முறை பெருமாள் எழுந்தருளும் புஷ்கரணி திருவிழா நடைபெறும். அந்த நாளில் பெருமாளுடன் பக்தர்களும் நீராட அனுமதிக்கப்படுவாங்க. அன்றைய தினம் பல லட்ச பக்தர்கள் நீராடுவது வழக்கமாகவே இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் திருமாலை வழிபடக்கூடிய வைணவ தலங்களில் முக்கியமானது திருப்பதி வெங்கடாச்சலபதி கோவில். நாம் நம்மளுடைய நாட்டில் இருக்கக்கூடிய 8 சுயம்பு மூர்த்தி திருத்தலங்களில் வெங்கடாத்ரி எனப்படும் திருமலை திருப்பதியும் ஒன்று. இங்கு இறைவன் சிலை வடிவமாக நின்று திருக்கோலத்தில் காட்சி தந்து பக்தர்களுக்கு அருள் செய்கிறாரு. திருப்பதிக்கு இணையான திருத்தலம் வேறொன்றும் கிடையாது அப்படிங்கிற சொல் வழக்காகவே இருந்து வந்துட்டுருக்கு. அப்படிப்பட்ட திருப்பதியில் அருளும் ஏழுமலையான தரிசிக்க சில விதிமுறைகளும் இருக்குங்க. பொதுவாக திருமலை செல்பவர்கள் அங்கு சென்றவுடன் திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதற்காக வரிசையில் நின்று கொள்வதும் அவரை தரிசித்துவிட்டு உடனடியாக வீடு திரும்புவதும் வாடிக்கையாகவே வச்சிருக்காங்க. ஆனால் திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பதற்காக ஒரு தனிப்பட்ட மரபு கடைபிடிக்கப்பட்டும் வருது. முதல்ல கீழ் திருப்பதியில் வீற்றிருக்கும் கோவிந்தராஜ பெருமாளை வணங்கணும். அதன் பிறகு அலர்மேல் மங்காபுரம் சென்று பத்மாவதி தாயாரை தரிசித்து வணங்கணும். அதற்கு பிறகு திருமலையின் மீது ஏறியதும் வராக தீர்த்தக்கரையில் கோவில் கொண்டிருக்கும் வராக மூர்த்தியை தரிசித்து வணங்க வேண்டும். அதற்கு பிறகுதான் மலையப்பன் என்று சொல்லப்படும் ஏழுமலை வாசன கோவிந்தன திருவெங்கடவன தரிசித்து வணங்க வேண்டும். இந்த வழிமுறையானது ராமானுஜர் காலத்துல அவரால் தொடங்கப்பட்டு அதன் பிறகு வந்த அனைத்து ஆச்சாரியர்களும் கடைபிடித்து வந்த சம்பிரதாயமாக இன்றளவும் திகழ்ந்து வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். திருப்பதி கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா வழிபடுவதற்கு அப்படிங்கன்னு நிறைய வழிமுறைகளும் இன்றளவும் நிலவிதான் வந்துட்டுருக்கு. மனிதர்களாகிய நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை காலம் முழுவதும் பலவிதமான இன்ப துன்ப அனுபவங்களை பெறறோம். அதில் பெரும்பாலானோருக்கு பிரதான பிரச்சனையாக இருப்பது பொருளாதார நிலையை பற்றி தான். அந்த பொருளாதார நிலை உயர என்னதான் ஒருவர் கடினமாக உழைத்தாலும் இறைவனின் அருளும் ஒருவருக்கு அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம நாட்டின் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய பொருள் செல்வ நிலை உயர வழிபட செல்வது கலியுக கடவுளான திருப்பதி திருமலை ஏழுமலையனுடைய கோவிலிற்குத்தான். அப்படி அந்த ஏழுமலை வாசனை சரியான முறையில் வழிபட்டு சிறந்த பலனை பெறும் வழிமுறை இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு அவசர தன்மை காரணமாக திருப்பதி பெருமாளை தரிசிக்கும் பக்தர்கள் பெருமாளும் நேராக திருமலைக்கு சென்று பெருமாளை மட்டும் வணங்கி திரும்புகிறாங்க. அந்த வெங்கடாச்சலபதியின் முழுமையான அருளை நாம் முதல்ல பெறணும் அப்படின்னா வெங்கடேசனினுடைய மனதில் என்றென்றும் வீற்றிருக்கும் நாயகியாகிய பத்மாவதி தாயாரை வழிபடணும். அதனால் முதல்ல அந்த தாயார் வீற்றிருக்கும் திருச்சானூர் கோவிலுக்கு சென்று உங்களுடைய வாழ்வின் பொருளாதார நிலை உயர அந்த பத்மாவதி தாயாரை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இப்படி இந்த பத்மாவதி தாயாரிடம் வேண்டும் பக்தர்களினுடைய கோரிக்கைகளை பூர்த்தி செய்யுமாறு தன் பதியாகிய வெங்கடவனின் பத்மாவதி தாயார் சிபாரிசு செய்வதாக ஒரு ஐதீகமும் இருக்கு. அதற்கு பிறகு அன்றைய தினமோ அல்லது அதற்கு மறுதினமோ திருமலை மீது வீற்றிருக்கும் ஏழுமலையானை தரிசிக்க பாத யாத்திரையாக செல்வது சிறந்த பலனை கொடுக்கும். அப்படி நடந்து மலையேற முடியாதவங்க வாகனங்கள் மூலமாகவும் மலைக்கு செல்லலாம். அந்த புனிதமான ஏழு மலைகளை கடந்து திருமலை வந்த பின்பு முதல்ல அந்த ஏழுமலையான் இங்கு கோவில் கொள்ள அனுமதித்த இந்த மலைக்கு சொந்தக்காரனான ஸ்ரீ ஆதி வராக சுவாமியினுடைய கோவிலில் இருக்கக்கூடிய புஷ்கரணையில் நீராடி அந்த வராக சுவாமியை வழிபடணும். இதற்கு பிறகு திருமலையில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்ரீனிவாசனை தரிசிக்க செல்லணும். அப்படி அந்த வெங்கடேஸ்வரனை தரிசிக்கும் போது அவருக்கு உரிய மந்திரம் தெரிந்தால் அதை சில முறை ஜெபித்த பின்பு உங்களின் கோரிக்கையோ அல்லது விருப்பத்தையோ அவரிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்து தெரிவிக்க பாருங்க. இப்படி செய்யறதன் மூலமா திருச்சானூரில் வீற்றிருக்கும் பத்மாவதி தாயாரின் சிபாரிசை அந்த பெருமாளும் ஏற்றுக்கொண்டு தன்னை மலை போல நம்பி மலை மீது ஏறி வரும் பக்தர்களின் அனைத்து குறைகளையும் அவர் போக்கி அருள்பாலிப்பாரு அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்கிறதுங்க.
வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சிறந்த ஆன்மீக பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும்.